Hello friends, இன்றைக்கி நம்மளோட சேனலில் வெண்டைக்காய் காரக்குழம்பு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில், அதே சமயத்தில் வெண்டைக்காயில் இருக்கிற அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் துளி கூட இல்லாத அளவுக்கு எப்படி பர்ஃபெக்டாக செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நான் காரக்குழம்பு செய்யறதுக்கு முன்னாடி வெண்டைக்காய் நல்லா தண்ணியில் அலசிட்டு அந்த ஈரெல்லாம் கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு நல்லா வந்து காய வச்சிட்டேன். நமக்கு வெயில் கிடச்சிச்சின்னா வெயிலில் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வந்து வச்சோன்னா உணர்ந்துரும். அப்படி இல்லைனா வீட்லேயே ஒரு காட்டன் கிளாத்தை விரித்து போட்டு வெண்டைக்காய் மேலே வந்து பரப்பி விட்டோம் அப்படின்னா அந்த ஈரத்தெல்லாம் எடுத்துரும். நல்லா ஈரம் காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காயில் ஈரம் இருந்துச்சு அப்படின்னா அது வளவளப்பு ரொம்ப ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். அதனால் ஈரம் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ வெண்டைக்காயெல்லாம் கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு சின்னதாக ஒரு லெமன் சைஸ் அளவுக்கான புளியை நம்ம ஃபஸ்ட்டே ஊற வச்சிடலாம். அப்போ நம்ம குழம்பு செய்யும் பொழுது நல்லா புளி வந்து ஊறி வந்துடும். அடுத்ததான் நீ காரக்குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு தாராளமாக ஒரு 4-5 ஸ்பூன் நல்லெண்ணெய் அன்றைக்கி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு ஆல்ரெடி கட் பண்ணி வச்ச வெண்டைக்காயை 2 பேட்சாக பிரித்து முதல்ல எண்ணெயில் வெண்டைக்காயை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ப்ராசஸ் செய்யும் பொழுது நமக்கு வெண்டைக்காயில் இருக்கிற வளவளப்பு தன்மைலாம் துளியுமே இல்லாமல் ரொம்பவே சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புல போட்டதுக்கப்புறம். இதுக்கு வந்து ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே தான் ஆகும். இன்றைக்கி நான் கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை 2 பேட்சாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சம் தான் எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஸ்டெப்பை வந்து மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. அப்போ தான் நமக்கு குழம்புமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எண்ணெய் கத்திரிக்காயெலாம் செய்வோம்ல, அதில் வந்து எண்ணெயில் பொரிச்சிட்டு வெண்டைக்காய் சேர்க்கும் பொழுது எந்த அளவுக்கு கத்திரிக்காயோட டேஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகிட்டு சூப்பராக இருக்கும்ல, அது மாதிரி வெண்டைக்காயோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், பார்க்கும் பொழுதே வெண்டைக்காயோட கலர் நல்லா மாறிட்டு சுருங்கி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு அரை வேக்காடு வேகணும். அடுத்தது ஆல்ரெடி நம்ம சேர்த்த எண்ணெயே வந்து கொஞ்சம் நிறையாவே மீதி இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி நான் எண்ணெய் எதுவும் சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ கூட சேர்த்துக்கலாம். அதே எண்ணெயிலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஜீரகம், கடுகு மூணுமே வந்து சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்து ஆல்ரெடி உரித்து வச்சுருந்த ஒரு கையளவுக்கான பூண்டு, ஒரு 20 பல் போல் வெங்காயம், அதையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். நம்ம வந்து காரக்குழம்பு செய்யும் பொழுது எப்போவுமே சின்ன வெங்காயம் போட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதோடைய டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப சின்னதாக இருந்தால் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் பெரிய சைஸ் சின்ன வெங்காயமாக இருந்தால் 2-3 கட் பண்ணிக்கலாம். அது நம்மளோட விருப்பம் தான். ஆனால் வெங்காயத்தை வந்து முழுசு முழுசாக போட்டு அதை நம்ம காரக்குழம்போடு சேர்த்து அந்த வெங்காயத்தையும் சாப்பிடும் பொழுது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா சூப்பராக வந்து நல்லா வதங்கணும். அதாவது பொன்னிறமாக வதங்கணும். அப்போ தான் நமக்கு குழம்பும் வாசனையாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி நல்ல பெரிய சைஸ் பழுத்த தக்காளி 2 நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி அது கூடவே சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி தக்காளி அரைச்சி சேர்க்கும் பொழுது நமக்கு குழம்புக்கு கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். அதனால தான். இல்லைன்னா நம்ம கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியோடைய பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் வதக்கலாம். அடுத்ததாக நம்ம மசாலாவும் சேர்த்துக்கலாம். நான் எப்போதுமே எங்கள் வீட்டில் காரக்குழம்பு செய்கிறதுக்கு காரக்குழம்புக்குன்னு மசாலா பொடியெலாம் எதுவுமே வச்சுருக்க மாட்டேன். நார்மலாக நம்ம வீட்டில் வந்து மிளகாய் பொடி வச்சுருப்போம் இல்லையா, அதில் ஒரு டீஸ்பூன் அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. அடுத்ததாக நான் மல்லித்தூள் வந்து எப்போதுமே கொஞ்சம் தனியாக அரைச்சி வச்சுருப்பேன். அது வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் சேர்க்கும் பொழுது அது திக்னஸ் நல்லா வந்து கிடைக்கும். அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இதுவே போதும். காரக்குழம்பு எப்போதுமே நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஹோட்டலில் கல்யாண வீடுகள்லாம் காரக்குழம்பு நமக்கு கொடுப்பாங்கல்ல, அந்த டேஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நல்லா மசாலாவை வந்து எண்ணெயில் வதக்கிடுங்க. அதுக்கு பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அடுத்ததாக ஆல்ரெடி நான் வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காய் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப நேரம்லாம் வந்து இந்த மசாலாவில் வெண்டைக்காய் வதக்க தேவையில்ல. ஆல்ரெடி ஒரு அரை வேக்காடு வேக வச்சு தான் வச்சுருக்கோம். ஜஸ்ட்டு சும்மா அந்த மசாலாவில் ஒரு கோட்டிங் வர அளவுக்கு மட்டும் நம்ம பிரட்டி கொடுத்தா போதும். இப்போது இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வெண்டைக்காவை வந்துட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா மசாலாவில் பிரட்டி கொடுத்துட்டு ஆஃப் பண்ணி நம்ம ரசத்துக்கோ தயிருக்கோ கூட வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வந்து மசாலாவில் வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்ததாக ஆல்ரெடி நான் ஊற வச்சுருந்தேன்ல புளி, அதையும் வந்து சைட்லேயே கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அந்த புளி தண்ணியும் இது கூடவே சேர்த்துக்கலாம். புளிப்பு வந்து நம்மளோட டேஸ்ட்டுக்காக ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் காட்டின எல்லா புளியுமே நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். எடுத்து எல்லாத்தையுமே ஊற்றிட்டேன். அது கூட தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா வந்து ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே வந்து சிம்மில் வச்சு கொதிக்க வைங்க. அப்போ தான் நமக்கு எண்ணெய்லாம் நல்லா அழகாக மேலே பிரிஞ்சு வரும். ரொம்ப வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா நம்ம ஊற்றுற தண்ணி வந்து சீக்கிரமாக ஆவியாயிடும். ஆனால் வந்து குழம்பு வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சோம் அப்படின்னா எண்ணெய்லாம் நல்லா அழகாக மேலே பிரிஞ்சு அந்த காரக்குழம்புடைய வாசனை வெண்டைக்காவுடைய வாசனைலாம் வீடே கம கமன்னு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து எங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்கிறாங்க, இது கொஞ்சம் காரமாக தான் செஞ்சுருக்கிறதுனால நான் இன்றைக்கி தேங்காய் பால் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். ஆஃப் மூடி தேங்காவை வந்து மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணியில் வந்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி தேங்காய் பாலாக எடுத்து அதில் சேர்த்து ஒரு கொதி தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 2 கொதி கொதிச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா அதோடைய காரம் கொஞ்சம் பேலன்ஸ் ஆகும், குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த ஸ்டெப் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for watching.